வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ ஆடி மாதம் சிறப்பாக மாவிளக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து ஆடி கிருத்தி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி 18. நம்ம இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு மாவிளக்கு போடலாங்க. அது போக ஆடி கிருத்திக்கு முருகனுக்கு படைக்கலாங்க இந்த மாவிளக்கு. நம்ம வேண்டுதல் வச்சுருப்போம் மாவிளக்கு எடுக்கிறதா. அந்த வேண்டுதலுக்கு நீங்கள் எந்த கோவிலில் வேண்டிங்கன்னா அந்த கோவிலுக்கு இந்த மாதிரி முறையில் மாவிளக்கு செய்து எடுத்துகிட்டு போகலாங்க. நம்ம ஊர் திருவிழா எல்லாமே மாவிளக்கு எடுக்கிறது வழக்கம் இருக்குது ஒவ்வொரு கோவில்லையும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி முறையில் நீங்கள் மாவிளக்கு செய்து எடுத்துகிட்டு போகலாம். நம்ம செய்த மாவிளக்குங்க சாமிக்கு தீபாதரணம் காட்டிட்டுங்க அந்த மாவிளக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லாங்க. இந்த மாவிளக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. மாவிளக்கு செய்யறதுக்குங்க பச்சரிசி 1 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்குங்க. இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா ஒரு 20 நிமிஷம் காய வச்சுக்கலாங்க. நிழல்லே காய வச்சுக்கலாம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு காய வைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா உணர்ந்துடும். இந்த டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்தேங்க. அதே டம்ளரில் 1 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து பொடிச்சு எடுத்துக்கிறேங்க. ட்ரை மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பொடிச்ச பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச அரிசியுங்க 20 நிமிஷம் நல்லாலே காய வச்சுட்டோம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. பாருங்கள், காஞ்ச அரிசி இந்த மாதிரி லேசாக கையில் ஒட்டினா போதும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ட்ரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்ச பச்சரிசி மாவை சலிச்சு எடுத்துக்கலாங்க. எந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி அளந்தோமோங்க, அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ 1 டம்ளர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி கொதித்து லேசாக பிசு பிசு பதம் வரும்போது நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வருது. நீங்கள் வெல்லத்தை தொட்டு பார்க்கும்போது லேசாக பிசு பிசுன்னு இருக்கும் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி அந்த பிசு பிசு தன்மைக்கு வந்துருச்சு. இறக்கி வச்சுக்கலாம். அரிசி அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இது கூட பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சதையும் கலந்துக்கலாம். 5-6 ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் சுக்கும் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து நார்மலாக வெறும் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் மாவிளக்கு செய்வோம். இது வித்தியாசமான சுவையில் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவையும் அரைச்சி செய்திருக்கேங்க. ஒரு சில ஊர்களில் இந்த பொட்டுக்கடலை மாவு பச்சரிசி பொடிச்ச மாவையும் சேர்த்து தாங்க மாவிளக்கு செய்வாங்க. அந்த முறையில் தான் நான் இன்றைக்கி செய்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ பாதி என்ன எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு பாதி அளவுக்கு முதல்ல மாவிளக்கு செஞ்சுக்கலாங்க. மிச்சத்தை மறுபடி ரெண்டாவது தடவை செய்துக்கலாம்.
வெல்லம் கரைச்சி வச்சது சூடாறிடுச்சுங்க. இது மாவு கூட கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கணுங்க. இல்லாட்டினா உங்களுக்கு கூடுதல் ஆயிடுச்சுன்னா மாவு கொல கொலன்னு ஆயிரும். அதனால் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சார் நல்லா கலந்துக்கலாங்க. இது ரொம்ப டார்க்கான வெள்ளங்கிறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுதுங்க. ஒவ்வொரு வெள்ளை கலரை பொறுத்து maavilakku வரும். பாருங்கள், அளவளவாக நம்ம வெள்ளை கரைசலை விட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிடிக்கி பிடிச்சி உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். இப்போ உருண்டைகள் செய்து வச்சுருக்கேங்க. மிச்சம் இருக்கிற மாவையும் உருண்டைகள் செய்து வச்சுட்டு maavilakku செஞ்சுக்கலாம். இப்போ எடுத்திருந்த மாவுலிங்க 4 விளக்குக்கு உண்டான உருண்டைகள் செய்து வச்சுட்டேங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விரிசல் இல்லாமல் உருட்டி எடுக்கும்போது உங்களுக்கு விளக்கு செய்ய சரியாக இருக்கும். பாருங்கள், கடைசியாக கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன். நல்லா உருட்டி விளக்கு செய்யும்போது மாவு நல்லா சைனிங்காகவும் இருக்குங்க. சீக்கிரமாக காஞ்சி போகாது. இந்த பெருவிரலில் லேசாக அழுத்தி கொடுத்தா போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேசாக உருட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் விளக்கு போடுறதுக்கு குழி செய்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே செய்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் அகலமான டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கோவிலில் போய் எடுத்துகிட்டு போய் நீங்கள் விளக்கு போட்டுக்கலாம். maavilakku மட்டும் செஞ்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், மாவிளக்கில் சுற்றிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக குங்குமம் வச்சுக்கலாங்க. நம்ம விருப்பந்தாங்க. மஞ்சள் குங்குமம் 3 பொட்டு, 5 பொட்டு, 1 பொட்டு இந்த மாதிரி நம்ம சௌகரியத்துக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், மாவிளக்கில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெட்டை திரி தாங்க திரித்து போட போகிறேன். ரெட்டை திரி திரித்து போட்டோம்னா காற்றுக்கு அணையாமல் கொஞ்சம் நின்று எரியும். பாருங்கள், கொஞ்சமாக நெய் தடவி சுருட்டியை வச்சுக்கலாம். சுருட்டிட்டு நீங்கள் போட்டு விளக்கு எரியும் போது சரியாக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி நிமித்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாவிளக்குங்க ஒரு சிலர் வந்து வெல்லம் சேர்த்து செய்வாங்க, கருப்பட்டி சேர்த்து செய்வாங்க, சர்க்கரை சேர்த்து செய்வாங்க. நம்ம வெல்லம் வந்து எந்த கலரில் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி maavilakku வரும். நான் எனக்கு வந்து மண்டை வெல்லம் சேர்த்து செய்திருக்கேங்க. நம்ம விருப்பந்தாங்க. நம்ம செய்த மாவிளக்குங்க சாமிக்கு தீபாதரணம் காட்டிட்டுங்க அந்த maavilakku வந்து நம்ம எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லாங்க. இப்போ சுலபமான முறையில் சரியான அளவுகளோட வீட்டிலேயே உங்களுக்கு maavilakku செய்கிறத காட்டிட்டேங்க. இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.